ஜீவபாரதி, பிரதமர் மோடி என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
இந்த பகல்காம் தாக்குதலின் தொடர்ச்சியாக ஒரு முதல் முறையாக ஒரு மேடையில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கார். பீகார் மாநிலத்தில் இந்த பேச்சானது வந்து அமைந்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் அந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு வந்து ஒரு நிமிடம் வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற்றிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு வந்து எந்த அளவுக்கும் கனவில் நினைக்க முடியாத அளவுக்கான தண்டனையை வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அங்க பேசியிருக்காரு. அதே போல பூமியின் எந்த எல்லைக்கும் வந்து அவர்களை வந்து துரத்தி சென்று தொடர்ச்சியான அவர்கள் மீதான அந்த ஒரு தண்டனையானது வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காரு. அதே போல நீதியை நிலைநாட்ட எல்லா விதமான முயற்சிகளும் வந்து நாங்கள் மேற்கொள்வோம். நாட்டினுடைய அந்த ஒற்றுமைக்கு வந்து சீரழிக்கக்கூடிய இந்த பய பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து எல்லா வகையான விஷயங்களையும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு சட்ட ரீதியாக அவர்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட பின்னணியில் இருந்த அனைவரும் வந்து நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் தற்போது பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.